அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோமெண்டா, ஒரு அருமையான ஒரு துஆ. எங்களோட துஆக்கள் கபூலாகிறதுக்கு நாங்கள் அல்லாஹ் அழைச்சா அல்லாஹ் பதில் கொடுத்திடுவான். நாங்கள் அல்லாஹ் கிட்ட எங்களோட தேவை ஒன்று கேட்டால் அல்லாஹ் அதை கொடுத்திடுவான். இதுக்கு ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அந்த சம்பவத்தை பார்ப்போம். ஒரு சாலிஹான ஒரு மனுஷன் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவங்களோட தோல்மை கொள்ளக்கூடியவர் இருந்தார். அவரோட கூட்டாளி, சிநேகிதன். இப்படி இருக்க போகல அந்த சாலிஹான மனுஷன் இவர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு அல்லாஹ் இடத்துல நான் அழைச்சா அல்லாஹ் எனக்கு பதில் கொடுக்கணும், அல்லாஹ் இடத்துல என்ற ஒரு விஷயத்தை கேட்டால் அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும், அப்படியான இஸ்முல் ஆலத்தை எனக்கு கற்றுத்தாங்க அப்படின்னு கேட்க போகல அவங்க சொல்லி கொடுக்குறாங்க ஒரு துஆ. இஸ்முல் ஆலம் என்ற அல்லாஹுடைய ஒரு திருநாமம். இந்த மகத்துவமான திருநாமத்தை சொல்லி கேட்டா அந்த துஆ கபூலாகும். அப்படியாப்பட்ட ஒரு துஆவை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த துஆ எப்படி ஓதணுமெண்டா, காலை மாலை நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதி கொண்டு வரணும் தொடர்ச்சியாக. அடுத்தது வந்து நம்பிக்கையோடு ஓதணும். நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் முக்கியம். நம்பிக்கை இல்லையோ அவ்வளோதான். எந்த ஒரு விஷயத்திலையும் உறுதியாக கிடைத்தே தீரும், அல்லாஹு தாலா கொடுத்தே தீருவான் என்ற நம்பிக்கையோடு ஓதணும். இஹ்லாஸான முறையில் ஓதணும். அடுத்தது வந்து எங்களுடைய என்ன தேவை இருக்குதோ அந்த விஷயம் அல்லாஹு தாலா எங்களுக்கு கொடுக்கணும் எண்ணத்தில் இந்த துஆவை ஓதணும். சரியா? அது என்ன துஆ என்றா, ஒரு அருமையான ஒரு துஆ கட்டாயமாக ஓதிக்கொண்டு வாங்க. அந்த துஆ என்னென்று பார்ப்போம். யா மன் லஹு வஜ்ஹுன் லா யபுலா வனூருன் லா யத்ஃபா வஸ்முன் லா யுன்சா வபாபுன் லா யுகுலகு வசித்ருன் லா யுஹ்தகு வமுல்குன் லா யஃப்னா அஸ்அலுக வ அதவஸ்ஸலு இலைக பிஜாஹி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தக்லிய ஹாஜதி வ துஅதீனி மஸ்அலதி. இந்த துஆவை ஓதுங்க, கட்டாயமாக எல்லாமே நிறைவேறிவிடும். அடுத்தது வந்து குர்ஆனுடைய வசனம். இந்த துஆவையும் ஓதிக்கோங்க, உங்களோட பிரார்த்தனையில சேர்த்துக்கோங்க. எங்க எல்லாருக்கும் தெரியும், லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன்.
இந்த துஆல இஸ்முல் ஆலம் இருக்கு என்று சொல்லுகிறார்கள். மகத்தான் அல்லாஹ்வுடைய திருநாமம் உண்டு இதிலே இருக்குது என்று சொல்லுகிறார்கள். இதை சொல்லி கேட்டால் துஆ கபூலாகிவிடும். அதே போல பிரார்த்தனையில மட்டும் இல்லை, நீங்கள் தஸ்பீஹான முறையிலையும் இந்த துஆவை ஓதுங்க. ஏனென்றால் இந்த துஆவை ஓதுறதால எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது, ஆபத்துகள் ஏற்படாது, பிரச்சனைகள் ஏற்படாது, முசீபத்துகள் ஏற்படாது, தங்கடங்கள் ஏற்படாது. இதை விட்டும் அது பாதுகாக்கும். அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையால THEEBUL JANNAH MEDIA நல்ல நல்ல விஷயங்களை பயணித்து வருகிறது. இதுக்கு அப்புறமும் இதைவிட தரமான விஷயங்களை, செய்திகளை, சம்பவங்களை, இஸ்லாமிய வரலாறுகளை, கனவு விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.